சவுக்கு மீடியா நெட்வொர்க்கில் சவுக்கு சங்கரும் இந்த மாலதின்ற இந்த பெண்ணும் தொடர்ச்சியா என்ன குறித்தும் நடிகை விஜயலட்சுமி அவர்கள் குறித்தும் தமிழ்நாடு அரசு குறித்தும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் குறித்தும் அமைச்சர் பெருமக்கள் குறித்தும் காவல்துறை உயர் அதிகாரிகள் குறித்து தொடர்ச்சியா அவதூறோ வதந்தியும் இவங்க ரெண்டு பேருமே இந்த சவுக்கு மீடியா நெட்வொர்க்கில் தொடர்ச்சியா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமே இல்லாம இவங்க வதந்தியாக அவதூறம் இருக்காங்க இவங்க தொடர்ந்து இங்க அவதூரம் வதந்தி பரப்பிட்டு இருக்காங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் கூட இருக்கிற அந்த மாலதின்ற அந்த பெண் அந்த அந்த லேடி பேர்ல வந்து கோடி கணக்குல சொத்துக்களை வந்து வாங்கி குவித்து வச்சிட்டு இருக்காங்க இந்த பாருங்க இது வந்து பல்லாவரத்துல வந்து பதிவு பண்ண இது கோடி டி ர்ல பதிவு பண்ண ஆனும் பதினோரு கோடி ரெண்டுமே அந்த மாலதி தான் இருக்குது இவங்களுக்கு தமிழ்நாடு அரச விமர்சனம் செய்யணும் அவதூறு பரப்பணும்னு சவுக்கு சங்கருக்கும் இந்த மாலதிக்கும் வேற எங்க இருந்தோ ஒரு கள்ள பணம் மூலியமா இவங்க பணத்தை கொடுத்து தொடர்ச்சியா அரசாங்கத்தை அவதூறு பரப்பி வதந்தியை பரப்பணும்னு இவங்க பணம் கொடுத்து இவங்க பேச வச்சிருக்காங்க தமிழ்நாடு கியூ பிரான்சி இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் சவுக்கு சங்கரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல தொடர்ச்சியா தமிழ்நாடு அரச வதந்திய அவதூரம் பரப்புறாங்க இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேர் பேர்ல வந்து கோடி கணக்கில் வந்து சொத்துக்களை வாங்கி கூச்சு வச்சிருக்காங்க நான் சவுக்கு சங்கருக்கும் மாலதிக்கும் நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுக்குறேன் உங்க பெயர்ல இந்த மாலதின்ற இந்த பெண் பெயர்ல கோடி கணக்கில் எங்கே யார் மூலிமா உங்களுக்கு பணம் கொடுத்து நீங்கள் இந்த சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்கீங்க அந்த பணம் உங்களுக்கு எந்த வழியாக வந்தது யார் கொடுத்தாங்கன்றதை ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாட்டு மக்களுக்கு நீங்கள் உரிய ஆதாரத்தோடு வெளியிடணும் அப்படி வெளியிடலைன்னா என்னுடைய தலைமையில் இந்த சவுக்கு மீடியா நெட்ஒர்க் இயங்குற இடத்த வந்து முற்றுகையிட்டு உனக்கு தக்க பணம் புகட்டும்ன்றதை நான் இந்த நகாணொலி வாயில தெரிவிச்சுக்கிறேன்